ஆசை ஆசையாக தன்னோட பர்த்டே ஃபங்க்ஷனில் ஆனந்திட்ட தன்னோட காதலை எடுத்து சொல்லி எல்லாரும் முன்னாடியும் நான் ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லலான்னு ஒரு பிளான் பண்ணுறாரு மகேஷ். ஆனால் மகேஷோட அந்த கனவுல ஆனந்தி மொத்தமாக மண்ணள்ளி போட்டுறாங்க. நான் அன்புவை தான் லவ் பண்ணுறேன்னு சொல்லவும் மாடியிலேருந்து கீழே இறங்கி வர மகேஷ் ரொம்ப கோவமாக பர்த்டே ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணாமல் கிளம்பி போகிறாரு. மகேஷ் ஏன் கோவமாக இங்கேருந்து கிளம்பி போகிறாருன்னு விஷயம் தெரியாத எல்லாரும் முழிக்கிறாங்க. மேலேருந்து கீழே இறங்கி வரும் ஆனந்திட்ட என்ன நடந்துச்சுன்னு அன்பு கேட்குறாரு. நான் உன்னைத்தான் லவ் பண்ணுறேங்கிற விஷயத்த நான் மகேஷ் சார்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லவும் அதை கேட்ட அன்பு கோவப்படுறாரு. நீ ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு சொன்ன? ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம், கொஞ்ச நாள் கழித்து சொல்லியிருக்கலாம்ல. சார் ரொம்ப கோபமாக போகிறாரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்னு அன்பு கவலைப்படுறாரு. ரொம்ப நேரமாக மகேஷ் அங்கே வராமல் இருக்கவும் மகேஷை காணாமனு அவங்களோட அம்மாவும் அப்பாவும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அன்புவும் தேட ஆரம்பிக்கிறாரு. அங்கேருந்து கிளம்பி ஆனந்தி அவங்க ஃப்ரெண்ட்ஸோட லேடிஸ் ஹாஸ்டலுக்கு வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு மகேஷ் ரொம்பவே குடிச்சிட்டு லேடிஸ் ஹாஸ்டலுக்கு வர்றாரு. மகேஷ் சாரை உள்ளே விடாமல் வாட்ச்மேன் தடுக்கவும் வாட்ச்மேனை அடித்து கீழே தள்ளி விடுறாரு. குடிபோதையில் இருக்கும் மகேஷ் ரொம்ப கோபமாக சத்தம் போடுறாரு. இதை கேட்ட லேடிஸ் ஹாஸ்டல்ல இருந்த எல்லோரும் வெளியில் வர்றாங்க. மகேஷ் அங்கே பார்த்த ஆனந்தியும் ஆர்த்தியும் ரொம்பவே ஷாக்காகிறாங்க. என்ன மகேஷ், நீ இங்கே வந்து இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, உன்னை காணாமல் அங்கிள் ஆண்டியும் தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ வீட்டுக்கு போன ஆர்த்தி சொல்ல அதை கேட்காம ஆனந்தி மேலே கோவப்படுறாரு மகேஷ். நீ எப்படி அன்புவை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவ? நான் உன் மேலே எவ்வளோ உயிராக வச்சுருந்தேன், உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். ஆனால் என்னோட கனவுல நீ இப்படி மண்ணள்ளி போடுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீயும் அன்புவும் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்கன்னு சண்டை போடுறாரு. மகேஷ் இங்கே தான் வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு ஆனந்தியோட ஃப்ரெண்டு அன்புக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிடுறாங்க. மகேஷ் சார் இங்கே வந்திருக்காரு, குடிச்சிட்டு ரொம்பவே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு, நீங்கள் உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லவும் அன்பு அங்கே வர்றாரு. அங்கே வர அன்புவை பார்த்த மகேஷ் ரொம்பவே கோபமாகறாரு. நீ எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஆனந்தியை தான் லவ் பண்ணுறேங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சும் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயத்த என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கீங்க. இது உன்னையும் ஆனந்தியவும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மகேஷ் ரொம்பவே கோவப்பட்டு கத்துறாரு.